விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று புதிய முயற்சிகளில் ஈடுபடுவது பரிந்துரைக்கப்படவில்லை. புதிய திட்டங்களை இந்த நாளில் ஆரம்பிக்க வேண்டாம், ஏனெனில் அது மிகவும் சவாலானது அல்லது எதிர்பாராத பிரச்சனைகளை உருவாக்கக்கூடும். உங்கள் வழக்கமான பணிகளில் கூடுதலாக கவனம் செலுத்துவது அவசியம். முன்னேற்றம் பெறுவதற்கு உங்களுடைய திட்டங்களை முறையாக செதுக்கி செய்ய வேண்டும். சிறு அளவில் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும். சிலர் இன்றைய நாளில் உடல் வலிகள், சோர்வு அல்லது சின்ன நோய்கள் எதிர்பார்க்கப்படலாம். இதனால் நீங்கள் முழு நேரமும் செயல்பட முடியாமல் போகலாம். ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் அதிக சோர்விற்கு உடன்பட்டு நிதானமாக இருந்தாலும் பிரச்சனைகள் குறையும். சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து நிதி ஆதாயங்கள் பெறக்கூடும். இது உங்கள் பணப்புழக்கத்தில் மாற்றம் தருவதாக இருக்கும். உங்கள் மனதில் ஏற்கனவே நிலுவையில் இருந்த கடன்கள் தீர்க்கப்படலாம் அல்லது உங்கள் நிதிநிலை மேம்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். இந்த நாளில் உங்கள் உறவுகள் மற்றும் உங்கள் வாழ்க்கை துணை மீதான உறவு மிகவும் மென்மையாக இருக்கும். அவர்கள் உங்களுக்கு உற்சாகம் மற்றும் ஆதரவாக இருப்பார்கள். உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பாசம் மற்றும் பராமரிப்பு உங்களுக்கு இன்றைய நாள் சிறப்பாக அமையும். உறவினர்கள் வருகை உங்களுக்கு உற்சாகம் தரும். இந்த நாளில் உறவினர்களின் சந்திப்பு நன்றாக நடைபெறும். அவர்களின் வருகையால் மனதில் மகிழ்ச்சி உருவாகும். அவற்றை அணுகும்போது நல்ல நேரம் செலவிடுங்கள். அது உங்கள் மனநிலையை திடமாக வைக்க உதவும். அலுவலகத்தில் சக ஊழியர்களின் உதவி கிடைக்கும். உங்களுக்கு வேலை மற்றும் பணியில் எளிதாக முன்னேற உதவும். உங்கள் சக ஊழியர்கள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். மேலும் உங்கள் பணிகளுக்கு அவர்கள் மேலாண்மையை நிதானமாக செய்ய உதவும். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். நீங்கள் ஏற்கனவே காத்திருந்த சலுகைகள் அல்லது முன்னேற்றங்கள் இன்று உங்கள் வழி வரும். இவை உங்களுக்கு அதிக அனுபவம் மற்றும் முன்னேற்றம் தருவதாக இருக்கும். நீங்கள் இந்த சலுகைகளை பல மொழியாக பயன்படுத்தி உங்கள் வளர்ச்சியை மேலும் உறுதிப்படுத்த முடியும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போலவே இருக்கும்.